ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு டிவிடெண்ட் ஆப்ஷனில் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு நல்லதா? சமீபத்தில் வந்த பட்ஜெட்டில் டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் அபாலிஷ் செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து நாம் பெறக்கூடிய டிவிடெண்ட்ஸ் இன்றைக்கு நம்ம கையில் ஒரு ஒரு தனிநபருக்கும் அப்ளை ஆகக்கூடிய அந்த ஸ்லாப் சிஸ்டம் படி வரிக்கு உட்படுத்தப்படும். ஸோ அதிக வருமானம் சம்பாதிப்பவர்களுக்கு அவங்க ஸ்லாபில் அவங்க கட்ட வேண்டிய வரி கணிசமாக உயரும். ஸோ இந்த டிவிடெண்ட் முறையில் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது என்பது பல ஆண்டுகளாக ரொம்பவும் ஒரு பாப்புலரான ஒரு வழியாக இருந்து வருகிறது. நாம் ஏன் டிவிடெண்ட் முறையில் பல பேர் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா, நம்முடைய செலவுக்கு தேவையான பணத்தை அந்த டிவிடெண்ட் கொடுக்கும். அந்த பணத்தை கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்ற ஒரு கணக்கு இதில் அடங்கியுள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா ரிட்டையரீஸ் அல்லது வேலையில் இல்லாதவர்கள், இவர்கள் எல்லோருமே இந்த ஒரு வழிமுறையை அதிகமாக உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். ஹெச்என்ஐஸ் என்று சொல்லக்கூடிய செல்வந்தர்களும் மிக அதிகமாக இந்த டிவிடெண்ட் ஆப்ஷனை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வட்டி விகிதங்கள், வைப்பு கணக்கில் நாம் பெறக்கூடிய அந்த ரிட்டர்ன்ஸ் குறையும் போது பலர் வைப்பு கணக்கிலிருந்து பேலன்ஸ் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவற்றின் மீது அதிக கவனம் செலுத்தி நிறைய பணத்தை அதில் போட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த பேலன்ஸ் ஃபண்டினுடைய அளவுகள் வந்து 17,000 கோடியிலேருந்து 40,000 கோடி, 45,000 கோடி வரைக்கும் ஒரு ஒரு ஸ்கீம்லேயே வளர்கிற ஒரு சூழல் இருந்தது. அந்த ஸ்கீம்ஸில் என்ன ஒரு பெரிய அட்ராக்ஷனாக இருந்ததுன்னா, மாதத்துக்கு 1% டிவிடெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஸ்கீம்ஸ் அதிகமாக மார்க்கெட் பண்ணப்பட்டது. இந்த 1% ரிட்டர்ன் என்பது அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் இல்லைனாலும் அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் பலரும் அந்த மாதிரி முதலீடுகள் செய்தார்கள். இது கொஞ்ச நாளைக்கு நல்லாவும் நடந்தது. ஆனால் கடந்த ஓரிரு ஆண்டுகளில் சந்தை கண்ட சரிவின் காரணமாக அவங்களால அந்த அளவு டிவிடெண்ட் கொடுக்க முடியாது, டிவிடெண்டும் குறைந்து வருகிறது. முக்கியமாக இந்த டிவிடெண்டை பெற்ற பின்பு அந்த என்ஏவியின் வளர்ச்சி வந்து இல்லை. இன்ஃபேக்ட் என்ஏவியில் பலருக்கு நஷ்டமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இந்த வரி மாற்றம் வந்திருக்கிறது. அடிப்படையில் ஒரு பேலன்ஸ் ஃபண்ட்லேயோ அல்லது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்லேயோ அந்த என்ஏவி கூடுனா தான் அதிலிருந்து நம்ம ரிட்டர்ன் எடுக்கவே முடியும். என்ஏவி குறையும் பட்சத்தில் அதுலேருந்து டிவிடெண்ட் எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்போ நம்ம கேபிட்டல்லேருந்தே நம்ம பணத்தை எடுக்கணும்னு தான் அர்த்தம். இதை அறியாமலே பலரும் தொடர்ந்து டிவிடெண்டை எடுத்து வருகிறார்கள். அதுவும் 18ல் இன்வெஸ்ட் பண்ணவங்க பல பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை நிச்சயமாக இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. இப்போ இந்த ஒரு மாற்றத்துக்கு வருவோம்.
அடிப்படையில் இந்த மாற்றம் பணம் தேவையில்லாத ஒரு போது கூட நம்ம வந்து பணத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளுகிறது. அப்போது நமக்கு தேவையில்லாத போது பணம் நம்ம கைக்கு வரும்போது அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணும். அது மட்டும் இல்லை, அதிக ஸ்லாப்ல இருக்கிறவங்க டிவிடெண்டை பெறுவதில் இப்போது அர்த்தமே இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் அதை எடுக்கலைன்னாக்கா அது உங்களுக்கு கேபிட்டல் கெயின் ஆகும். கேபிட்டல் கெயினுடைய டேக்ஸ் நிச்சயமாக கம்மி தான். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினும் கம்மி, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினும் கம்மி. வேற டிவிடெண்டுடைய டேக்ஸ் ரேட் இன்னைக்கு அதிகபட்ச டேக்ஸ் ரேட்டுக்கு போயிடும். பீக் ஸ்லாப்ல இருக்கிறவங்களுக்கு 42.75% வரைக்கும் போகும். 1 கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களாம் நிச்சயமாக மிக அதிகமான வரியை கட்ட வேண்டிய இடத்துல தான் இருப்பாங்க. ஆகவே இப்பொழுது இந்த டிவிடெண்ட் சிஸ்டமை விட்டு யாரெல்லாம் அதிக டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்காங்களோ நிச்சயமாக வெளியேற வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ்ல இருந்து டிவிடெண்ட் ஆப்ஷனை விட்டு வெளியேறி அந்த பணத்தை உங்கள் வங்கி கணக்கிற்கு கொண்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து குரோத் ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இடத்துல தான் இருக்கீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அதே ஸ்கீமில் நம்ம மறுபடியும் முதலீடு செய்வதற்கு பல சந்தர்ப்பங்களில் முகாந்திரம் இருக்காது. ஏன்னா 2018 சில காரணங்களுக்காக சில முதலீடுகள் நல்லா இருந்தது, அதில் டிவிடெண்டும் வருது அப்படின்ற ஒரு பேசிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். இன்னைக்கு அடிப்படையில் இந்த ஸ்கீம் நல்ல ஸ்கீமான்ற கேள்வியை நம்ம மறுபடியும் கேட்க வேண்டிய இடத்துக்கு வரோம். வெறும் டிவிடெண்டுக்காக திருப்பி அதில் பணத்தை போட வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இல்லை. ஆகவே நம்மளுடைய முதலீட்டு பார்வைகளையும் புதிதாக வகுத்து கொண்டு இனி இன்னிலிருந்து வருங்காலத்திற்கு தேவையான ஒரு நல்ல ஆப்ஷன்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆகவே இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் வந்தது நாம் இப்போ இக்னோர் பண்ண முடியாது. I mean dividend distribution tax abolition வந்தது நாம் இக்னோர் பண்ண முடியாது. இனிமேல் டிவிடெண்டுக்கான வரியை நாம் செலுத்த வேண்டும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அனாவசியமாக நம்ம டிவிடெண்ட் இன்கமை ஏற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக நம்ம கேபிட்டல் கெயின்ஸே நம்ம ஒரு இன்கமாக எடுத்துக்கலாம். அது இன்னும் கம்மியான டேக்ஸ் நமக்கு கட்ட வேண்டி வரும். ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய டிவிடெண்ட் ஆப்ஷனில் உள்ள ஸ்கீம்ஸை நம்ம விரைவில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாற்றி அமைத்துக் கொள்ளும் போது நாம் இருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை விட பெட்டர் Investment ஆப்ஷன்ஸுக்கு மாறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமையும். அந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இது அப்படியே விட்டு வச்சா நமக்கு அடுத்த வருஷம் வருமான வரி அதிகமாகும். ஆகவே இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளேயே அந்த மாற்றங்களை கொண்டு வருவது நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டாக்ஸ் அபாலிஷன் சார்ந்த என்னுடைய கருத்துக்கள். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.